பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் ரட்சிக்கப்படாத கணவருக்காய் எப்படி ஜெபத்தை நாம் செய்வது என்பதை குறித்து நாம் கற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரக்கமும் கிருபையும் உள்ளவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ரட்சித்த தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, சர்வ வல்லவரே, அற்புதரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, சமாதான பிரபுவே, சாரோனின் ரோஜாவே, நீதியின் சூரியனே, நித்திய பிதாவே, நித்திய ஜீவனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம், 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 சோத்தரிக்கிறோம். நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஹல்லேலூயா. நீர் ராஜாதி ராஜா, நீர் ஒருவரே தேவாதி தேவன். ஹல்லேலூயா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் நம்பிக்கையை உம்மை துதிக்கிறோம், எங்கள் கேடகமே உம்மை துதிக்கிறோம், எங்கள் மகிமையை உம்மை துதிக்கிறோம், எங்கள் மாட்சிமையை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இதோ மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை நான் அவனுக்கு உண்டாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை நீர் ஒன்றிணைத்து வைத்தீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கொடுத்த நல்ல கணவருக்காய் ஹல்லேலூயா உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் இதோ ஒரு மனிதன் வந்து அவன் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொன்ன உம்முடைய சத்தியத்தின்படி இதோ இன்னும் என் கணவர் மறுபடியும் பிறக்கல ராஜா. இதோ இன்னும் அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதரை போல, ஆம் சுவாமி, இன்னும் உம்முடைய சத்தம் அவர் செவிகளில் கேட்கல ஆண்டவரே. இப்பொழுது ஆண்டவரே என்னை அழைத்த தேவன், தேடி வந்த தேவன் ஆண்டவரே, நீர் எதற்காக ரத்தம் சிந்தினீர், எதற்காக நீர் இந்த உலகத்துக்கு வந்தீர், இந்த கல்வாரி அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாய் தேவரீர் ஒரு விசை சாமுவேலே என்று கூப்பிட்டு நீர் அழைத்தது போல அப்பா என் கணவர் பெயர் சொல்லி என் தகப்பன் நீர் அவ்வளோ அவரோடு பேசும்படியாய் இடைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரும் கெட்டு போவது எனக்கு சித்தம் அல்ல என்று சொன்னீரே. ஹல்லேலூயா ஆண்டவரே. கணவன் ஆனவன் இதோ மனைவிக்கு சரீரத்துக்கு தலை என்று சொன்னீரே. ஆமாம் ஆண்டவரே, இன்றைக்கு இதோ உம்முடைய ஆலயத்தை தேடி நான் வரும்போது அந்த தலை இல்லாதபடி ஆண்டவரே நான் மட்டும் சரீரம் மாத்திரம் எப்படி ஆண்டவரே வர முடியும் ஆண்டவரே? உம்முடைய வருகையின் போது கூட அப்பா உம்முடைய ராஜ்யத்துக்குள்ள இதோ தலை இல்லாத படிக்கு கணவனும் மனைவியும் ஒரே சரீரம் என்று சொன்னீரே. இந்த தலை இல்லாத படிக்கு நான் மட்டும் இந்த உடம்பு மட்டும் எப்படி ஆண்டவரே உள்ள வர முடியும்? நீங்க என்ன அனுமதிக்க மாட்டீர்களே அப்பா. அதற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. சோத்திரம். எனக்கு கொடுத்த தலை ஆண்டவரே, இவர் ரட்சிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த தலை ஆண்டவரே, இது சீர்கெட்டு போய் இருக்கிறதப்பா. அந்த கண்களோடு ஆண்டவரே அவர் நினைவுகளை சீர்படுத்தும், அவர் கண்களை சீர்படுத்தும், செவிகள் கேட்க உதவி செய்யும். ஆண்டவரே, உம்முடைய சத்தம் கேட்கும்படியாய் அவர் செவி திறக்கப்படுவதாக. அல்லேலூயா. ஆண்டவரே, பாவமான காரியங்களை பார்க்காதபடி கல்வாரி உம்முடைய அன்பை பார்க்கும்படியாய் அவர் கண்கள் பரலோகத்தை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை பாராட்டுவீராகப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம். ஆண்டவரே, இந்த தலையில் இருக்கிற ஆமேன், இந்த மூளை பகுதியில் இந்த சிந்தனைகள் உம்மை குறித்து உண்டாகட்டும். வேதத்தை நீர் சொன்ன வார்த்தையின்படி இதோ கர்த்தர் மேல் வேதத்தில் பிரியமா இருந்து அதை இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான்னு சொன்னீங்களே, அப்படியாக தகப்பனே அந்த மூளையானது, அந்த நினைவானது, அந்த சிந்தனையானது எப்பொழுதும் வேதத்தில் பிரியமா இருக்க, இரவும் பகலும் தியானிக்க, உம்முடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள கிருபை பாராட்டும். நீர் சொன்னீரேப்பா, சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொன்னீங்களே, சத்தியத்தை அறிந்து கொள்ள என் தேவன் என் கணவர் விடுவிக்க தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொன்னீரே. பரிசுத்த ஆவியானவர் என் கணவரை ஆளுகை செய்யும்படியாய், அவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாய், அவர் மனக்கண்கள் திறக்கப்பட்டு தேவரீர் உம்முடைய கல்வாரி அன்பை உணர்ந்து தன்னை ஒப்பு கொடுக்க, ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க உதவி செய்வீராகப்பா. ஹல்லேலூயா. நீர் தகப்பனே தேவாதி தேவனாக இருந்தும் நீர் மனுஷகுமாரனாய் வந்து நீர் தேவன் ஆனாலும் கூட இதற்கு இப்பொழுது இடங்கொடு என்று சொல்லி ஆமேன் உம்முடைய காலத்தில் நீர் ஞானஸ்நானம் எடுத்தீரே அப்பா, அதே போல உம்மை போல என் கணவரும் கூட அப்பா தன்னை இறங்கி இதோ இந்த ஞானஸ்நானம் எடுப்பதற்கு ஆமேன் முற்றிலுமாய் மனம் மாறி மனம் திரும்பி அந்த ஞானஸ்நானம் எடுப்பதற்கு கிருபை பாராட்டுவீராகப்பா. உம்முடைய ஆவியானவர் ஒரு புதிதான இருதயத்தை என் கணவரோட இருதயத்தில் வைப்பீராக. ஹல்லேலூயா. தேவரீர் உம்மால முடியும் ஆண்டவரே, நீங்க மாற்றுங்கப்பா, என் கணவரை மாற்றுங்கப்பா, அவர் சிந்தனையை மாற்றுங்கப்பா, அவர் செவிகள் உம்முடைய சத்தம் கேட்கட்டும், அவர் வாய் துதியினால நிரம்ப பண்ணுங்கப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன், தூயாதி தூய தேவன், துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர், துதிக்கு பாத்திரர். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கும் நாவை தந்திருக்கிறீர் ஆண்டவரே, அவர் உம்மை துதிக்கும்படியாய் கிருபை பாராட்டுங்கப்பா. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிறவரும் கர்த்தரை துதியார்கள் என்று எழுதியிருக்கிறதே. ஆமாண்டவரே, அவர் இன்னும் மரித்து கிடக்கிற மகனை உயிரோடு எழுப்புவீராகப்பா. ஹல்லேலூயா. உயிர் அடைவாராக, உயிர் அடைவாராக. உம்முடைய உயிர் தழுதலின் வல்லமை என் கணவருடைய சரீரத்தில் இறங்குவதாகப்பா. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் தேவரீர் ஒவ்வொரு நரம்புகளுக்குள்ளும் இரத்தத்தினுடைய ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளும் என் தேவனுடைய இரத்தத்தின் வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. அவருக்கென்றால் எங்களுக்கென்றே அடிக்கப்பட்ட தேவாட்டுக்குட்டியானவருடைய வல்லமையுள்ள இரத்தம் இப்பொழுது என் கணவரோட சரீரத்தில் உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஒவ்வொரு உறுப்புகளும் இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ, இருதயம் நிரம்பட்டும். அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான பொல்லாப்புகள், கசப்புகள், உலக காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால சுட்டரிக்கப்படுவதாகப்பா. ஓ தகப்பனே, உம்முடைய வார்த்தை வசனங்கள் எழுதப்படுவதாக நீர் சொன்னீரே.
இருதயமாகிய சதையாகிய பலகைகளில் நான் எழுதுவேன் என்று சொன்னீரே. என் கணவரோட இருதயத்தில் எழுதுவீராக, உம்முடைய வார்த்தையை எழுதுவீராக, உம்முடைய சத்தியத்தை எழுதுவீராகப்பா. ஹல்லேலூயா. நீங்கள் வந்து கூடி நீங்களே அந்த ஆலயம்னு சொன்னீங்களே ஆண்டவரே, என்னுடைய கணவரோட சரீரத்தை ஒரு ஆலயமாய் மாற்றுவீராகப்பா. அவருடைய சரீரத்துக்குள்ள இதோ நான் வாசற்படியில் நின்று நான் கதவை தட்டுகிறேன், ஒருவன் திறந்தால் நான் உள்ள வருவேன்னு சொன்னீங்களே, என் கணவர் இதயத்தை உமக்காய் திறக்கும்படியாய், நீரும் அவரும் ஒன்றாய் வாசம் பண்ணும்படியாய் அப்பா உம்முடைய சத்தம் காதில் கேட்கட்டும். நீர் கதவை தட்டுற இதயத்தின் கதவுகளை தட்டுகிற சத்தம் என் கணவரோட காதில் கேட்கட்டும், கேட்கட்டும். செவிட்டு காது திறக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. அப்பா மனக்குருடான மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. அன்றைக்கு தாவீதின் குமாரனே என்று கூப்பிட்டு எனக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது நான் கண் பார்வை அடைய வேண்டும்னு கேட்டான். உடனே நீர் செய்தீர். இப்பொழுதும் நான் என் கணவருக்காக ஜெபிக்கிறேன். தாவீதின் குமாரனே, என் கணவரோட மனக்கண்களை திறந்தருளுவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கணவருடைய மனக்கண்களை திறந்தருளுவீராகப்பா. சோத்திரம், சோத்திரம். அந்த கல்வாரி அன்பை உணரணும் அப்பா. உம்மை போல அவர் மறுரூபமாய் மாறணும். உம்முடைய சாயலாய் மாற்றும், உம்முடைய சாயலாய் மாற்றும், உம்முடைய சிந்தையை தாரும் ஆண்டவரே. ஆவியானவர் ஆளுகை செய்வீராக, பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராகப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகத்தினால நிரப்புங்கப்பா. அபிஷேகம் நான் சரீரத்தை அபிஷேகித்த தலைவன் இதோ தகப்பன், என் கணவரையும் தகப்பனே அபிஷேகத்தினால மூடுங்க. பிந்தினோரை முந்தினோராய் மாற்றுவீராகப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏக்கா சேதுராக பரியாபா. ஆண்டவரே நீர் சொல்லி இருக்கிறீரப்பா, பிந்தினோர் முந்தினோராய் மாறுவார்கள்னு. அப்படியா என் கணவரை மாற்றும், என் கணவரை மாற்றும். என்னை விட இன்னும் பரிசுத்தாவியில நிரம்பினவராய், உம்மை துதிப்பவராய், உம்மக்காய் எழும்பி ஓடுபவராய், ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் உம்மிடத்தில் கொண்டு வரும்படியாய் தேவரீர் என் கணவரை மாற்றும் சுவாமி. பிந்தினோரை முந்தினோராய் மாற்றுவீராகப்பா. என் கணவரை சந்திப்பீராகப்பா. உம்முடைய சத்தம் என் கணவரோட காதுல கேட்கணும் ஆண்டவரே. உம்முடைய சித்தம் செய்யணும்ப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் என் கணவரோட காதுல ஆண்டவரே சத்தியத்தை வாசிக்கும் போது என் தகப்பன் பேசணும். நாங்கள் சர்ச்சுக்கு வரும்போது தேவரீர் ஏதோ ஒரு தூக்கத்தில் ஒரு மயக்கத்தில் உட்கார்ந்து பிசாசனுடைய கரங்களுக்குள்ள இல்லாதபடிக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உயிர்த்தெழுந்த வல்லமை என் கணவரோட சரீரத்தில், அவரோட தலைப்பகுதியில், அவரோட மூளை பகுதியில், இருதயத்தில், கண்களில் இறங்கணும் ஆண்டவரே. ஓ இறங்கணும், அவர் நினைவுகளில் இறங்கணும் ஆண்டவரே. ஆமாப்பா, அந்த வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் இருதயத்தை ஊடுருவி பாய்ந்து சென்று அவரை முற்றிலுமாக மாற்றணும் ஆண்டவரே. அவர் கடின இருதயத்தை மாற்றி, முரட்டாட்டு குணங்களை மாற்றி தகப்பனே உமக்கேற்ற மகனாய் உமக்கேற்ற பரிசுத்த வாழ்க்கை வாழ என் தகப்பன் கிருபை பாராட்டுவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே நாங்கள் இருவரும் ஒருமித்து, நாங்கள் ஒருமித்து உம்முடைய நாமத்தை உயர்த்தணும், ஒருமித்து உம்மை துதிக்கணும், ஒருமித்து உம்முடைய நாமத்தை உயர்த்தணும். ஒன்றாக ஆலயத்துக்கு நாங்கள் கடந்து வரணும் ஆண்டவரே. ஒன்றாக உமக்கென்று நாங்கள் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொண்டு வரணும் ஆண்டவரே. எங்களை அப்படியாக கணவன் மனைவியுமாய் இந்த குடும்பத்துக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் மாறும்படியாய். ஆமாப்பா, என் கணவரை பார்த்து என் பிள்ளைங்கெல்லாம் பழகணும் ஆண்டவரே. வேத வாசிக்கிறதுக்கு அவர் முன்மாதிரியாக மாற்றுங்க. ஜெபிக்கிறதுக்கு, முழங்காலில் ஜெபிக்கிறதுக்கு என் கணவரை முன்மாதிரியாக மாற்றுங்க.
ஆமென். ஒரு கர்த்தருக்கு பயப்படுற பயத்தையும் நடுக்கத்தையும் என் கணவரிடமிருந்து என் பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக தகப்பனே, என் கணவரை முற்றிலுமாய் நீர் மாற்றி தரும்படியாய் உம்முடைய வல்லமையுள்ள கரத்துக்குள்ள என் கணவருடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய இரத்தத்துக்குள்ள மூடிக்கொள்ளும், உம்முடைய செட்டைகளின் மறைவில் மறைத்து உன்னதமான தேவன் அப்பா நீர் அவரை உம்முடைய இரத்தத்தினால் முத்திரித்து அப்பா அவரை நீர் மாற்றி அந்த சிலுவையில் நீர் அவருக்காய் ரத்தம் சிந்தினதை அவர் இருதயம் நொறுங்குண்டு அதை ஏற்றுக்கொண்டு உம்முடைய சாயலாய் மாறும்படியாய் அவர் திருப்பி மனம் திரும்பி அப்பா மறுபடியும் பிறக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திர ஆண்டவரே. சீக்கிரமாகவே பிந்தினோர் முந்தினோராய் மாறப்போகிறார். அதற்காக என் தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை நான் ஏறெடுக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றிப்பா. ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள ஜெபத்தை நாம் செய்யும் போது நிச்சயமாக நம் கணவர், நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. இந்த ஜெபத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் 3 வேளை கூட சொல்லுங்க. உபவாசித்து கதறுங்க ஆண்டவரோட சமூகத்தில். நிச்சயமாய் கணவர் ரட்சிக்கப்படுவார், அதில் சந்தேகமே இல்லை. சாட்சி சொல்லுவீங்க. God bless you.